பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கோவையில் பத்தாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அங்கன்வாடி ஊழியர்களை நேரில் சந்தித்து பாஜக மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுரேஷ்குமார், ஊழியர்களை நேரில் சந்தித்து தமிழக பாஜக தலைவர் Nainar நாகேந்திரன் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அது குறித்த முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக பாஜக மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் அவர்கள் இன்று Covai மாவட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். இந்த நிலையில் Covai செஞ்சிலுவை சங்கம் அருகே பத்தாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களுடைய கூட்டமைப்பினர் ஒன்றாக இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுடன் அமர்ந்து அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அவர்களுக்கு ஆதரவு நல்கினார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் அவர்கள். தேர்தல் வாக்குறுதியின்படி அரசு தங்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் பத்தாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் விடிய விடிய ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நேரடியாக சென்று பாஜக மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் போராட்டம் நடைபெறும் இடத்துக்கே சென்று அவர்களுடன் அமர்ந்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அவர்களது கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்த அவர், அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஊழியர்கள் சமூக நலத்திற்காக முக்கிய பங்காற்றி வருகின்றனர். அவர்களுக்கு மாநில அரசு தாங்கள் கொடுத்த வாக்குறுதியின்படி திமுக அரசு உடனடியாக இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். உடனடியாக பரிசீலித்து தீர்வு காண வேண்டும் எனவும் அவர் அப்போது கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் Covai தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்களும் உடனிருந்தார்கள். அவர் சட்டமன்றத்தில் இது தொடர்பாக தான் குரல் எழுப்பப் போவதாக உறுதியளித்திருக்கிறார். தொடர்ந்து அங்கிருந்து தற்சமயம் வடவள்ளி பகுதியில் மோடி முகாமில் துவக்கி வைப்பதற்காக பாஜக மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் வந்திருக்கிறார். இந்த முகாமில் மத்திய அரசினுடைய நலத்திட்டங்கள் சார்ந்த அனைத்து திட்டங்களுக்கும் இங்கு உள்ள இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அதற்கான அனைத்து சான்றுகள் வழங்குவதற்கான ஒரு முகாம் நடைபெறுகிறது. இதில் ஆயுஷ்மான் பாரத்துக்கான மருத்துவ காப்பீடு மற்றும் செல்வ மகள் திட்டத்தில் சேருவதற்காக மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் முதல் தவணையாக இருநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த முகாம் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியினரே செலுத்துகின்றனர். அந்த வகையில் நலவாரிய அட்டை பெறுவதற்கு என பல்வேறு மத்திய அரசின் நலத்திட்டங்களை நேரடியாக பெறுவதற்காக இந்த முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வடவள்ளி பகுதியில் நடைபெறுகிறது. அதனை நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் துவக்கி வைக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக செய்தியாளர்களையும் சந்திக்க இருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.